இந்த பாதாள உலக குழுக்களினுடைய செயற்பாடுகளின் பின்னால் அரசியல் தலையீடு இருக்கின்றது என்ற செய்தியை இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் பாராளுமன்றத்துக்குள்ள இந்த அரசாங்கம். அப்படி இருக்கின்ற போதுதான் ராஜபக்சக்கள் இந்த பாதாள உலக குழுக்களோடு இப்போதும் தொடர்பிலே இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டகல தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்கின்ற போது நாமல் ராஜபக்சவுக்கு பிரத்யேகமாக, அதாவது அவருடைய பாதுகாவலராக இருப்பதே ஒரு அமரே என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான பாதாள உலக குழுவினுடைய தலைவர் தான் என்ற அடிப்படையிலும் இந்த சுனில் வட்டகல இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு திடீரென நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே பாதுகாப்பு அமைச்சர் என்ற ரீதியிலே Anura Kumara Dissanayake உள்நுழைந்திருந்தார். பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிடுகின்ற போதும் அவரும் குறிப்பிட்டிருந்த விடயத்திலே இந்த பாதாள உலக குழுக்களினுடைய செயற்பாடுகளின் பின்னால் இந்த அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மிக விரைவிலே அது முடிவுக்கு கொண்டு வரும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னகோனுடன் உட்பட எட்டு பேரை கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது நீதிமன்றத்தினால். இந்த விடயங்களினால் இலங்கை கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் முழுமையாக பேச போகின்றோம் இந்த காணொலியிலே. அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் பாராளுமன்றம் என்பது மிக மிக தீவிரமாக, அதுவும் அமளி துமளிகளோடு கடந்து சென்ற பாராளுமன்றம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய பாராளுமன்ற அமர்விலும் Anura Kumara Dissanayake பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாதுகாப்பு அமைச்சர் என்ற ரீதியிலே கலந்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்று பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டக்கல் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் தான், குறிப்பாக இந்த ஜனாதிபதிக்கு முன்னர் இருந்த பல ஜனாதிபதிகள் தான் தங்களுடைய சுயலாபத்துக்காக இந்த பாதாள உலக குழுக்களை வளர்த்து விட்டிருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்தவை மாத்திரம் அவர் குறிப்பிடவில்லை, ரணசிங்க பிரேமதாசவை குறிப்பிட்டிருக்கின்றார், அதற்கு முன்னர் இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனவை குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த பாதாள உலக குழுக்கள் தீவிரம் பெற்று வருகின்றது, தீவிரம் பெற்றிருந்தார்கள் என்பதை அவர் ஒப்பிட்டு கூறியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் உயர் நீதிமன்ற நீதிபதியினுடைய வீட்டின் மீது கல்லறிவதற்காக சுனில் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழுவின் தலைவனை தெரிவு செய்ததாகவும் அதன் அடிப்படையில் தான் உயர் நீதிமன்ற நீதிபதியினுடைய வீட்டின் மீது கல்லெறிந்தார் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு ரணசிங்க பிரேமதாச ரிச்சர்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊடகவியலாளரை கொலை செய்வதற்கும் ஒரு பாதாள உலக குழு கும்பலை பயன்படுத்தி தான் அவரை கொலை செய்தார் என்றும் அந்த விடயம் இப்போது ராணி என்ற ஒரு திரைப்படமாக வெளிவந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த சுனில் வட்டகல. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவும் பல பாதாள உலக குழுக்களோடு சேர்ந்து செயற்பட்டிருக்கின்றார் என்பதை இந்த பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் இவர் மேலும் ஒப்பிடுகின்ற போதுதான் இந்த ஜூலம்பிட்டிய அமரே என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான பாதாள உலக குழுவினுடைய தலைவன் தான் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னர் இந்த நாமல் ராஜபக்சவுடைய பிரத்யேக பாதுகாவலராக இருந்தார், மிக முக்கியமான பாதுகாவலராக இருந்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அதை ஆதாரப்படுத்துகின்ற புகைப்படங்கள் பல, நாமல் ராஜபக்சவுடைய புகைப்படங்கள் பல வெளியாகி இருந்தது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த வம்போட என்று சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினரோடும் ராஜபக்சக்கள் தொடர்பிலே இருந்தார்கள், அது மஹிந்த ராஜபக்ச தொடர்பிலே இருந்தார் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த சுனில் வட்டக்கல தெரிவித்திருக்கிறார். இதை சொல்வது வேறு யாரும் அல்ல, பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற சுனில் வட்டக்கல இதை சொல்கின்றார் என்றால் உண்மையிலேயே ஆதாரங்களை திரட்டிய பின்னர் தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயங்களை குறிப்பிட முடியும். எனவே இந்த விடயங்கள் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருப்பதனால் முன்னாள் ஜனாதிபதிகள் இந்த பாதாள உலக குழுக்களை வளர்த்து விட்டிருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிய வருகின்ற ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் பாதுகாப்பு அமைச்சர் என்ற ரீதியிலே நேற்றைய தினம் திடீரென பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைந்திருந்தார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. அவரும் அங்கே உரையாற்றுகின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயங்களிலே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய தலையீடு, முன்னாள் அரசியல்வாதிகளுடைய தலையீடுகளால் தான் இந்த பாதாள உலக குழுக்கள் தீவிரம் பெற்று வளர்ந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது சோறு போட்டு வளர்த்திருக்கின்றார்கள் முன்னாள் அரசியல்வாதிகள், அதாவது அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகளால் தான் இந்த பாதாள உலக குழுக்கள் தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. எனவே மிக விரைவிலே இதை ஒழித்து கட்டுவோம் என்ற அடிப்படையிலும் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு இனவாதமோ தீவிரவாதமோ தலை தூக்க முடியாது என்பதை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் இந்த பாதாள உலக கும்பலுக்கும் நாங்கள் முடிவு கட்டுவோம் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு Anura Kumara Dissanayake தெரிவிக்கின்ற போது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதோடு முன்னைய அரசாங்கங்களை போன்று அரச நிதியை நான் வீணாக செலவழிக்க போவதில்லை என்ற அடிப்படையிலும் Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது தீவிரமாக பேசப்பட்டு வருகின்ற விடயம், தீவிரமாக மாறி வருகின்ற விடயம் இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடு. எனவே இந்த பாதாள உலக குழுக்களை வளர்த்து விட்டது அல்லது பாதாள உலக குழுக்களின் பின்னால் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இப்போது அனுரகுமார திசாநாயக்கவும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பிரதி பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான சுனில் வட்டக்கலவும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள், அதாவது ரணில் விக்ரமசிங்க காலத்திலே பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த தேசப்பந்து தென்னக்கோனை கைது செய்யும்படி இப்போது மாத்தறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இது ஒரு மிக பெரும் பேரிடியாக அமைந்திருக்கின்றது. இந்த தேசப்பந்து தென்னக்கோன் மாத்திரமல்லாமல் இப்போதும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே ஒரு மிக முக்கியமான அதிகாரியாக இருக்கின்ற ஒருவரும் கைது செய்யப்பட போகின்றார் என்பது வெளியாகி இருக்கின்றது. இவர்களை கைது செய்ய போவது யார் என்று பார்க்கின்ற போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தான். இதில் ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதி வருட இறுதி இறுதி மாதத்தில் இடம்பெற்ற ஒரு விடயம், முப்பத்தி ஓராம் தேதியில் இடம்பெற்ற ஒரு விடயமானது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. மாத்தறையினுடைய மாத்தறை பகுதியிலே போலீசார் மீது, அதுவும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் மீது இந்த வெலிகட பகுதியிலே துப்பாக்கிச்சூடு, வெலிகம பகுதியிலே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. எனவே இந்த துப்பாக்கிச்சூட்டிலே ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் உயிரிழந்திருந்தார். இந்த விடயம் தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வந்தது. யாரால் மேற்கொள்ளப்பட்டது என்று பார்க்கின்ற போதுதான் இந்த மாத்தறையினுடைய வெலிகடை போலீசார் தான் அந்த துப்பாக்கிச் சூட்டை இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மீது மேற்கொண்டு ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்போது பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்தவர் தேசபந்து தென்னகோன். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற இப்போதும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இருக்கின்றவர், அவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலிருந்து தப்பிச் செல்வதற்கு முயற்சித்திருந்து மீண்டும் பிடிக்கப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினராக இருக்கின்ற தலைவராக இருக்கின்ற இந்த ஹரக்கட்டாவினுடைய உறவினர்களை தேடித்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் ஒரு மறைமுகமான ஒரு திட்டத்தை போட்டு அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த அவருடைய இந்த ஹரக்கட்டாவினுடைய உறவினர்களை பிடிப்பதற்காக மாத்தறை பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே அவர்கள் ஒரு தனியார் விருந்தினர் விடுதியிலே தங்கியிருக்கின்ற போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த தாக்குதலிலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரி ஒருவர். யார் இந்த தாக்குதலை நடத்தியது என்று பார்க்கின்ற போது போலீசார் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ஏன் இது நடத்தப்பட்டது? ஒருவேளை அறியாமல் நடத்தப்பட்டதா அல்லது திட்டமிட்டே செய்யப்பட்டதா என்ற அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்கின்ற போதுதான் இப்போது மாத்தறை நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த தேசப்பந்து தென்னக்கோன் உட்பட அதோடு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே மிக முக்கியமான அதிகாரியாக இருக்கின்ற ஒருவர் உட்பட மொத்தமாக எட்டு பேரை உடனடியாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டும். காரணம், இதன் பின்புலத்திலே போலீசார் தான் இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. ஒருவேளை இது அறியாமல், அதாவது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் பிரிவினரை ஒரு பாதாள உலக கும்பல் என்று நினைத்து அந்த வெலிகம போலீசார் தாக்குதல் நடத்தியிருக்கலாம், அல்லது இவர்கள் மீது வேண்டுமென்றே ஒரு சதிவலையால் தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற கோணத்திலே தான் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே இப்போது இலங்கையிலே அடுத்தடுத்து வழக்குகள் இப்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் நீதிமன்றம் உண்மையிலேயே எந்த தலையீடும் இல்லாமல் அல்லது இந்த நீதித்துறையானது எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் செயற்படுகின்றது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என்றும் சொல்ல வேண்டும். அதோடு இந்த சாணி அபயசேகர, ரவி செனவிரத்ன என்றால் எல்லோருக்கும் தெரியும், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயத்திலே மிக மிக முக்கியமான விசாரணைகளை நடத்துகின்ற அதிகாரிகளாக இருக்கின்றார்கள். பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளராக இருப்பவர்தான் இந்த ரவி செனவிரத்ன. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த தயாசிரி ஜெயசேகர பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த இரண்டு பேருக்கும் தெரியும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய குற்றவாளிகள் யார் என்பதை. காரணம், ரவி செனவிரத்ன கொஞ்ச காலங்களுக்கு முன்னர் அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்தவர்களிடமும் இதற்காக அமைக்கப்பட்ட விசாரணை அதிகாரிகளிடமும், அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அமைக்கப்பட்ட விசாரணை அதிகாரிகளிடமும் யார் உண்மையான குற்றவாளி என்பதை ஒரு தாளிலே அவருடைய பெயரை எழுதி கொடுத்திருக்கின்றார். எனவே அவருக்கு தெரியும், அவர் உடனடியாக இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கிறது மீண்டும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயங்கள். இது சார்ந்து தீர்மானங்கள், இது சார்ந்து உண்மையான நிலவரங்கள் வெளிச்சத்துக்கு எப்போது வரும் என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் இன்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.